அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Bookaachiii. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பருத்தி கொட்டை பால் சாதம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பருத்தி கொட்டை தேங்காய் பால் சாதம் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்ப்போம். ஒரு ஒரு தேங்காவை எடுத்து பால் புழிஞ்சு வச்சுருக்கிறேன். இரநூத்தம்பது கிராம் பருத்தி கொட்டை எடுத்து நைட்டே ஊற வச்சு பால் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கள் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பு இப்போ ஆன் பண்ணிக்கலாம். சட்டி நல்லா சூடு வந்துருச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய், சின்ன துண்டு பட்டை மூணு, கிராம்பு மூணு, பல்லாரி வெங்காயத்தில் ரெண்டு பெருசு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இப்போ சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நாலு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டோன்னா நல்லா ராஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். பருத்தி கொட்டை பால் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இப்போது தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒன்றரை படி அரிசி எடுத்துருக்கிறேன். அதுக்கு ஒரு படி தேங்காய் பால், ஒரு படி பருத்தி கொட்டை பால் எடுத்துருக்கிறேன். பேலன்ஸ் வந்து ஒரு லிட்டர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா இப்போ கொதிக்கணும். தேவையான அளவு சால்ட் போட்டுட்டு நான் கல் உப்பு எடுத்துருக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு கொதிக்க விட்டுட்டு விடுவோம். பருத்தி கொட்டை பால் சாதம் எதுக்கு நல்லதுன்னா, ஏஜ் அட்டன் பண்ண பசங்களுக்கு எங்கள் வீட்டிலலாம் பண்ணி கொடுப்போம். அப்புறம் மேரேஜ் ஆன ஆம்பளை பசங்களுக்கும் நாங்கள் செஞ்சு கொடுப்போம். எதுக்குன்னா இடுப்பில் ஸ்ட்ரென்த் வேணுங்கிறதுக்காக பருத்தி கொட்டை பால் சாதம் பண்ணி கொடுப்போம். பருத்தி கொட்டை பால் எடுத்து கஞ்சி கூட பண்ணலாம். அதை நாங்கள் இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன்.
இப்போ பருத்தி கொட்டை பால் வந்து நல்லா நுரைச்சிக்கிட்டு வரப்போ அரிசி ஆட் பண்ணிக்கலாம். பருத்தி கொட்டை பால் இப்போது நல்லா நுரைச்சிக்கிட்டு வருது. இப்போ தான் அரிசி ஆட் பண்ணிக்கணும். வாங்க ஆட் பண்ணிக்கலாம். அரிசியை போட்டாச்சு. அரிசி நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அரிசி போட்டதுக்கப்புறமா நல்லா தண்ணி இப்போ சுண்டி வந்துடுச்சு. ஒரு மூடி போட்டு மூடி டம்மில் போடலாம். இப்போது ஓப்பன் பண்ணி பரட்டி விட்டுக்கலாம் சாதத்தை. நெய் கொஞ்சம் இப்போ சேர்த்துக்கலாம். அப்படியே மூடி போட்டு வச்சு ஒரு பத்து நிமிஷத்தில் சாதம் ரெடி ஆகிடும், பார்க்கலாம். பருத்தி கொட்டை தேங்காய் பால் சாதம் ரெடி ஆகிட்டு இதுக்கு தால்ச்சா கறி குழம்பு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ஷா நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you for வாட்சிங்.